எனக்கு இந்த மூவியில் இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த டைரக்டர்ஸ் அண்ட் ஆனந்த் அவர்களுக்கு நான் thank you சொல்கிறேன். Thank you sir. அதுக்கப்புறம் எனக்கு இந்த படத்தில் அறிமுகப்படுத்தினது ஷேக்ஜி தான். இப்போ வந்துட்டு அவங்க இங்கே வரல, ஏன் என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் அவங்களுக்கும் நான் thank you சொல்லணும். நான் இதான் எனக்கு ஃபஸ்ட்டு மூவி. நான் ட்ரெய்லர் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது நான் இன்னும் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் கற்றுக்கணும், நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு நர்வஸாக இருக்குது, எனக்கு இன்னும் பேசுகிறதுனே தெரில. ஆக்சுவலாக இது எனக்கு ஃபஸ்ட்டு படம். இது நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் தான் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும். எனக்கு செகண்ட் குருவாக இருந்த மிஸ்டர் ஹரி அவர்களுக்கு நான் thank you சொல்லிக்கிறேன். அப்புறம் கஜா அவர்களுக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். எனக்கு எப்படி நடிக்கணும், கேமரா முன்னாடி எப்படி நிற்கணும்னு எனக்கு சொல்லிக் கொடுத்தது அவங்க தான். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் thank you சொல்கிறேன். தென் கோ டைரக்டர் சசி அவருக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். என்னை நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
என்னோட பேர் வந்து மாரி. என்னோட நேட்டிவ் வந்து திருச்சி. என்னோட ப்ரொஃபஷன், பேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு dancer, dance choreographer, dance studio run பண்ணிகிட்ருக்கேன். நடனம் வந்து நல்லா பண்ணுறது மூலியமாக தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த ஆனந்தனாவுக்கும் அண்ட் ஆனந்தனா டீமுக்கும் பெரிய thank பண்ணிக்கிறேன். அண்ட் இது வந்து என்னோட முதல் படம். இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா எப்படி சொல்கிறது, லைக் நடிக்கிறதுலேருந்து இந்த படத்தோட ஹோல் ஜேர்னி ட்ராவல் ஆகுறதுலேருந்து எல்லாமே பேக் எண்ட்லேருந்து சப்போர்ட் பண்ண என்னோட டீம் மெம்பர்ஸ். ஏன்னா சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணாலும் அதை பெருசாக சொல்லாமல், ஏன்னா ஸ்பாட்டில் ஏதாவது இது இப்படி அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கே ஒரு மாதிரி ஹெசிடேட் ஆகும், நல்லா பண்ணுறோமா பண்ண மாட்டோமான்னு ஒரு கான்ஃபிடென்ட்டே இருக்காது. ஸோ பின்னாடி இருந்து சின்ன சின்ன விஷயத்தையும் அப்ரிஷியேட் பண்ணி நல்ல விதமாக கொண்டு வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த இடத்துல நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அண்ட் ஆனந்தனாவுக்கும் ரொம்ப பெரிய thanks for the ஒரு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க. அண்டு டீமாக ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே பெரிய பெரிய நன்றி. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு டான்ஸ் ஸ்டுடியோன்ற ஒரு வேலை இருக்குது. ஆனால் டீமில் ஒர்க் பண்ண யாருக்கும் வந்து எந்த வேலையும் இல்லை. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேஷனேட்டாக பேக் எண்ட்லேருந்து நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பேஷனேட்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு இது மூலியமாக ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். And thank you so much. இந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக அமைய கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much.
First of all Dharani பற்றி சொல்லணும். டைரக்டர் சார், பெரிய வாழ்த்துக்கள். போல்டாக ஒரு விஷயத்த பண்ணியிருக்கீங்க. எல்லாரும் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர் அமைஞ்சிருக்காரு ஆனந்த்னு. அவரு தான். ஏன்னா இப்போ நான் கேட்டேன் ப்ரொடியூசர் எங்கன்னு, ப்ரொடியூசர் வரல. வராமல் ஒரு நண்பனுக்காக ஒரு விழா எடுத்திருக்காரு. அவருக்கு தான் நம்ம கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். அவரை நம்பி படம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நல்ல நண்பர்கள் தயாரிப்பாளராக கிடைக்கிறப்ப நமக்கு ஃப்ரீடம் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் ரொம்ப லக்கியாக இருக்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கு 12 அசிஸ்டன்ட் டைரக்டர்னு சொன்னீங்க. ஸோ அவங்களுக்கும் வாழ்த்துக்கள், 12 பேருக்கும். ஒரு மொதல் படத்தில் ஒரு நல்ல ஒரு இயக்குனரோட ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதுக்கு. அண்ட் மியூசிக் ரொம்ப அருமையாக, மியூசிக் டைரக்டர் எங்கன்னு தெரியல, ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார் music director. And editor வந்திருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க பிரதர். டிஓபியும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
அப்புறம் டார்லிங், உனக்கு ஒரு செம்ம திட்டு இருக்குது. ஆக்சுவலாக ஏதோ விஎஃப்எக்ஸ்க்கு பேசுகிறப்போ ஒரு பொண்ணு ஏதோ ஒரு மேட்டர் சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? ஒரு பொண்ணை வந்துட்டு எப்படி இப்படி பண்ணாங்கன்னு தெரியல, ஏன் பொண்ணுனா பண்ண மாட்டாங்களா?
இல்லப்பா, பண்ணிருக்காங்க, நல்லதா சொன்னப்பா.
அப்படி சொல்லியே, ஒரு பொண்ணை வந்துட்டு எப்படி இப்படி பண்ணாங்க தெரியல அப்படின்னு.
இல்ல, நான் நல்லதா ஒரு
பொண்ணுங்க தான் எல்லாமே பண்ணுவாங்க, அவங்களுக்கு அப்புறம் தான் ஆண்கள் வந்து எல்லாம் பண்ண முடியும். ஐ மீன் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க இப்போ மேலே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ வாழ்த்துக்கள் பெண்களுடைய ஒரு முன்னேற்றத்துக்கு இந்த டைட்டில் வச்சதுக்கு. அப்புறம் படத்தை மியூசிக் பண்ண, ஓ பார்த்தீங்களா,
நான் நல்லதா தான் சொன்னேன்.
நீ எப்படி சொல்லியே இல்லையா, அவங்க வரலையா? ஓகே, எனிவே thank you. அந்த இசையமைப்பாளர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஒட்டு மொத்தமாக அந்த படத்தில் அந்த டீம் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஹீரோயினி மேடம், பேச தெரியாத மாதிரி தான் பேசுறீங்க, ஆனால் லிப்லாக் சீன்லாம் பார்த்தா பயங்கர. யார் யார் ஹீரோயின் ஆக்சுவலாக அந்த லிப்லாக் சீன் போனது நீங்கள் தான். ஓ, ஸோ நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது மூவி. உங்களோட ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரியல ஆக்சுவலாக, நல்ல டேலண்டடாக பண்ணிருந்தீங்க sir. Hero sir awesome. First டீம்லேயே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. எத்தனை ரீடேக் போச்சுன்னு தெரியல. எத்தனை ரீடேக், எத்தனை டேக் ஆச்சு? கேமராமேனுங்க, கேமராமேன் சார் எத்தனை டேக் சார்? ஒரே டேக்கா? ரொம்ப உங்களுக்குலாம் ஜெலஸ் சார் நீங்கள்.
இல்ல இல்ல, ரிஹர்சல் பார்த்தாங்க, ரிஹர்சல் பார்த்தாங்க.
ரிஹர்சல் இருந்ததுதான் ஒரே single take. So super sir, வாழ்த்துக்கள். அது காமிச்சு என்ன பண்ண, சிங்கிள் டேக்கில் முடிச்சிட்டிங்களே. அந்த அளவுக்கு நான் வந்து என்னுடைய நண்பர், என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபிலிம் கேமராமேன் டிஓபி அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கணும். அதுக்கப்புறம் நிறையா படத்தோட கேமராமேன்ஸ் நான் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா எனக்கு இந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கல ஒரே டேக்கில் பண்ணுறதுக்கு. ஸோ நன்றி. அப்புறம் இங்கே நல்லா நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹீரோயின் மேடம் இவங்கெல்லாம் வந்துட்டு எனக்கு என்ன பேசுனே தெரியல அப்படின்னாங்க, நின்றுட்டு இருந்தாங்க. ஸ்டேஜ் டைம்னு ஒன்று இருக்குது, அது எவ்வளோ ஜாலியாக போயிட்டு இருக்குன்னு பார்க்குறப்ப ரொம்ப எனக்கு அதிர்ச்சியாகவும் இருக்குது, அதே நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா இதே இந்த மேடை கிடைக்காதான்னு இந்த உங்களுக்குலாம் தெரியும், இங்கே வந்து அப்படியே ஃபுல்லாக இருக்கும், உள்ளே வர இடம் இருக்காது. அது அப்படியே ஒரு ஆர்வமாக ஏக்கமாக பார்த்துட்டு இருந்த நாட்கள் நிறையா இருக்குது. இன்னைக்கு அந்த மேடையில் வந்து நம்ம ஒரு கெஸ்ட்டாக மொதல் வரிசையில் உட்காந்துருக்கோம்னா இறைவனும் நம்ம தாய் தந்தையும் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அது மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கப்போ அதை வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஹீரோயின் மேடம் அந்த லிப்லாக் மாதிரி ஏதோ டக்குன்னு அப்படி ஃபர்ஸ்ட் டேக் ஃபர்ஸ்ட் மேடையிலே சூப்பராக பண்ணிடணும். வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா பேசிட்டு இருந்தாங்க. இதுக்கு எனக்கு ஒரு 2-3 விஷயம் நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து இந்த மேடையை வந்து ஒரு பிக் பாஸ் மாதிரி தான் இருந்தது. பிக் பாஸ் 9ல இப்போ இருக்க அது என்ன சொல்லுவாங்க, பார்ட்டிசிபென்ட்ஸாக இருக்காங்க இல்லையா, அது மாதிரி கேமரா முன்னாடி சில பேர்லாம் வந்து விஷயம் பேசுறதா இருக்கட்டும், இல்லை கேமராக்கு பின்னாடி நிறையா நடக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நம்ம ஜாக்வார் தங்கம் சாரோட கமெண்ட்டுக்கும் நம்ம ஹீரோயின்ஸோட ரியாக்ஷன்ஸ்க்கும் ரொம்ப நல்லா இருந்தது. And thank you. அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் பேசினேன், படத்தை தாண்டி நிறைய விஷயம். இதுவே என்னோட படம் வந்து அடுத்து ரிலீஸ் ரெடியாக இருக்குது. சாரா நானும் யோகி பாபு சார்லாம் பண்ணியிருக்கோம். ரோபோ சங்கர் அண்ணா அவர் எல்லாரும் பண்ணியிருக்கோம். அடுத்து ரிலீஸ் ரெடியாக இருக்குது. அடுத்து குரு சார் கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன், ரிலீஸ்க்கு இருக்குது. பிரம்ம முகூர்த்தம் அடுத்துக்கு ரிலீஸ்க்கு இருக்குது. இப்போ 2 படம் பூஜை போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கும் எனக்கு ஒரு படங்கள் வந்து இறைவன் அணியில் வந்துட்டு இருக்கு. ரொம்ப அதுக்கு நான் பெருமைப்படணும், சாரி நன்றி சொல்லிக்கணும். என்னுடைய தாய் தந்தருக்கும் எனக்கு வாழ்த்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம்னா நம்ம கேபிள் சங்கர் சார் மாதிரி கிடைக்க ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்லணும், lucky guy, lucky charm guy. அப்படி கூலாக ரிலாக்ஸாக வந்து அப்படியே ஒரு ட்ராக் ஷர்ட் டிஷர்ட்ல வந்து ஜாலியாக பேசிட்டு போறாரு. நான் ஒரு 4 செட்டை மாதிரி இது நல்லா இருக்குமா இது நல்லா இருக்குமான்னு. So sir, awesome outfit is awesome. Time management தான் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சினிமான்றது மட்டும் இல்லை, அரசியல் இல்லை, வாழ்க்கையிலே வந்து டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கலைன்னா அது எங்கே போய் முடியுன்றது வந்து சமீப காலத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சில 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 கால தாமதத்தினால ஒரு 41 பேர் இறந்துட்டாங்க. ஆக்சுவலாக நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி காலதாமதங்கள் அப்படின்றது வந்து எங்கே போய் முடியும்னா நமக்கு அது வந்து பாசிட்டிவ்ல முடிகிற மாதிரி தெரியல. ஸோ நமக்கு கிடைக்கிற நேரத்தில் கிடைக்கிற விஷயத்த கரெக்டாக அப்ளை பண்ணிட்டோம்னா அது நம்மளுக்கு டெஃபினட்டாக அடுத்தடுத்த விஷயங்கள் கொண்டு போகிறதுக்கு உதவுன்ற விஷயத்த எல்லாருமே மனசில் வச்சுக்கணும். வாய்ப்புகள்ன்றது எல்லாத்துக்கும் கிடைக்கிறது இல்லை. அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். மிஸ் பண்ணதில் நானும் ஒருத்தன் தான். இப்போ தான் திருப்பி திருப்பி லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன்றதை மேடையில் இருந்திருக்கும் சிறப்பு புதுமுகங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ்லாம் சொல்ல முடியாது, ஒரு வேர்டாக சொல்லிக்கிறேன். ஆனந்த் சார், அடுத்த ஸ்டேஜ் வரப்ப அடித்து தகுக்கணும் எல்லாம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிடுங்க. அப்புறம் சுப்பிரமணிய சிவா சார் ஒரு டாபிக் சொன்னார், பேய் வச்சு படம் வேணா ஜெயிச்சிடலாம் அப்படின்னாரு. எனக்கு அப்படியே காதில் கேட்டுது. அதான் சுந்தர் சி சார் சொன்னார் அப்படின்ற விஷயத்த அவர் வந்து கன்வே பண்ணார். எனக்கு அது நல்லா இருந்தது. இன்னைக்கு காலையில் ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்க்குறேன். அமீர் சார் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, கண்ணுக்கு தெரியாத பேயும் சாமி வச்சு ஏன்டா படம் எடுக்கிறீங்க, ஏன் படம் எடுக்கிறீங்க, கண்ணுக்கு தெரிய வச்சு சாதியை வச்சு படம் எடுங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இதுல எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நமக்கு வந்து பாசிட்டிவா இருக்கும்னு தெரியல. ஸோ நம்ம போற போக்குல நமக்கு எது நமக்கு பாசிட்டிவா இருக்கோ, எது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லதா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்தா இருக்கு.